நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் 17 அடியா. பெரிய மாட்டிற்கு போக 7, சிறிய மாட்டிற்கு போக 5. ஐயங்கார் பேக்கரி என்ன மாதிரி ஸ்வீட் ஈட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓட்டுங்க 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 ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுங்க
ஒன்றில் இரண்டில் பெரிய மாட்டு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக பிடாரிக்காடு பிடாரி அம்மன் பாலு போனார். இரண்டாவதாக வந்து சிவகங்கை கொட்டையுடைய களத்தி பிரிவு அரண்மனை குருவார். ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கோட்டை சிதம்பரம் வேன்முதுரா வேன்முதுரா எல்லாரும் முன்னாடி வந்து வளர்த்துக்கு மத்திய ஓட்டாளிக்கான முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிக்காரா கோட்டை ஊரா அரண்மனை சிறுவயலா சிவகங்கை கொட்டை ஊரா ஆறாயிரா கோட்டை ஊரா மாநிலங்களா நெற்பு பட்டியா பெட்டிப்பெரும்புதூரா கொட்டை ஊரா கடுமையான வராடா மருந்தூரா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
தம்பி தம்பி இந்த பைக்காரு அப்ப வீடியோ எடுத்து அந்த பைக்கு முன்னாடி வந்துருங்க. யாரு மத்த பைக் யாரு வீடியோ பைக் முன்னாடி வா முதல்ல சொல்ல கேளு. வேணும் அப்படிவா தம்பி இந்த கருப்பு சீட்டை எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. உள்ளூர் பைக்கு மத்தால விரட்டி விடு. ஒன்றல்ல ஒன்றல்ல 17 விடுவார். முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிக்காடு பாலு போனார். அரசர் குலத்தை சேர்ந்த பாரதி தாசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெருப்புவப்பட்டி சின்ன திருஞான மரிய திருஞானமா நெருப்புவப்பட்டி சேர்ந்த போட்டா வர்ணிகா நந்தகுமாரா அரசர் உலமா கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூரா சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவில் களத்தி பிரதேச சிவகங்கை கொட்டவுரியா ஒன்றல்ல என்னால 17 வழியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சின்ன திருஞான பெரிய திருஞான வர்ணிகா நந்தகுமார்.
நல்லா ஓரமாக பார்த்துட்டு பாருங்க, பின்னாடி போயிடும். நல்லா ஓரமாக பார்த்துட்டு பாருங்க, பின்னாடி போயிடும்.
இரண்டாவதாக பிடாரிக்காடு, மூன்றாவதாக மீட்டருக்கு இரண்டாவதாக பிடாரிக்காடு நெருப்புவப்பட்டியா திருமயமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல என்னால தம்பி பைக் வந்துருங்க. பைக் யாருக்கு ஐயா கொல்லங்குடி பைக்கு வரட்டு மாதவ ஒன்றல்ல ஒன்றல்ல 17 வடியார். சிவகங்கை மாவட்டம் அரண்மனை கூறிய பெரியங்குடி பேட்டைய வீரபாண்டிக்கரை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாநில சோதனை 17 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருத்துவர்களுடைய வர்ணிகா நந்தகுமார் சின்ன திருஞான பெரியவர்கள். இரண்டாவதா பிடாரிக்காடு பாலசூரா அரசு பாரதிதாசன். மூன்றாவது அம்மனுக்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா தேனி மாவட்டம் அந்த பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கத்தாடாங்க.
ஆ ஓரம் கட்டுங்க, நல்லா ஓரமாக வரணும். மாடு நிறையா வருது.
அந்த பைக் யாரும் வெளியே பைக் தம்பி வந்து வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. 17 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஓரம் ஓரம் ஓரம்.
எடுங்க. ஆமாம், எடுங்க. ஆ, slow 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 slow. ஆ, போடுங்க
மூன்றாவது அண்ணன் கோட்டை பைரவர் சாமி. நான்காவது அண்ணன் கிராம
ஓட்டுங்க. எத்தனை போகுது? ஒரு செட்டு தானே. அப்படியே போயிட்டு நிப்பாட்டுங்க, முன்னாடி போயிட்டு நிப்பாட்டுங்க. அந்த மாடு வந்து ஜாயிண்டாக இருக்குது முன்னாடி.
ஐந்தாவது அண்ணன்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
17 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, அருள்மிகு சிறுவன் கலச்சி பிரதர்சா?
ஓட்டிங்க ஓட்டிங்க. சென்டரில் போய் பாட்டுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். தம்பி பைக்கு தம்பி தம்பி இங்கே தம்பி, நான் இனிமே ஒரு சொல்ல மாட்டேன். அப்புறம் சும்மா அப்புறம் பின்னாடியே போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஓட்டிக்கிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நற்புவப்பட்டி சேர்ந்த, சிவகங்கை மாவட்டம் நற்புவப்பட்டி சேர்ந்த வர்ணிகா நந்தகுமார் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். இரண்டாவது அண்ணன் கோட்டை பைரவர் சாமி பெருவா திருமயம் தேனி மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த மதன் ஆர்மியா, நகரப்பட்டி பாலச்சேரி வைத்தியாவா, சிராடிக்காடு பாலச்சேரி அரசர் பாரதி சாத்தனா?
அப்படியே ஓரமாக நிப்பாட்டிடுங்க.
கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் தேவாரமா, தேனி மாவட்டம் பொன்னிப்பெரும் பகுதியை சேர்ந்த
Slow slow.
Munikandan சாமி துணையா அவனியாபுரம் அழக நினைவாக விஸ்வநார் மோகன் சாமி.
ஏன் மாடு எல்லா பக்கமும் வருது.
15 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டிங்க லைட்டா. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ரைட், ஓகே, ஓட்டும். உள்ளாட்டி இறங்குறாப்புல, இங்கிட்ட இறங்குறாப்புல. ஓட்டுங்க. சரி இருங்க. அந்த டூ வீலருக்கு முன்னாடி ஏறிங்க. போட்டும் போட்டும். மயில் 7 தான் என்னமோ சொன்னாங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவது கவனியாபுரம் அழக நினைவாக விஸ்வநார் மோகன் சாமிக்குமார்.
அவங்க லைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. வெள்ளை கலரில் ஓட்டுங்க.
கிராமத்தார்கள் சார்பாக அம்மன் கோயிலுடைய மதியெடுப்பு விழா
ஓட்டிங்க. முன்னாடி போயிருங்க.
17 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக. பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெற்பேட்டை சேர்ந்தவர் வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கோயில் வைத்திய வரங்கன்பட்டி ராவணன். மூன்றாவதாக முன்னிலை நமது தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் குடியேறியம்மன் செல்லக்கோனார்.
ஓட்டிங்க லைட்டா.
ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் ஓட்டாள் இல்லாட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிருக்க வேணும் போட்டுப்பா. வேணும் இருக்குப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. முன்னாடி பார்த்துக்குங்க, மாடு வந்துருச்சு. ஓட்டுங்க
ஏழாவதாக மாவட்டம், எட்டாவதாக
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. வாங்க.
முதலில் எடுத்து முதலாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். இரண்டாவது தம்பி ஒரு ஆள் இருப்ப, ஒரு ஆள் இருப்ப, ஒரு ஆள் இருப்ப. தம்பி பத்து நிப்பாட்டி இருப்ப. வேண்பாடு வேண்பாடு தம்பி பைக் வந்துருயா. முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெருப்பப்பட்டு வர்ணியானந்தகுமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழ்க்கை வைத்தியா. மூன்றாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக தம்பி பைக் வாடா.
ஓட்டுங்க லைட்டா.
அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். 17 அடிகளிலே 4 அடிகள் தனியாக. மதமான வந்து சிவகிரிப்பட்டி. போடுப்பா போடுப்பா. முதலில் எடுத்து முதலாவதாக பாகுதேவி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். தம்பி இந்த பைக் நிப்பாட்டி யாரு சைடில் ஒரு ஓட சொட்டா? ஏ யாரா தம்பி டேய் என்னடா இது? வாங்கடா. பேக்கரி பேக்கரி பைக்கெல்லாம் வரட்டும். எல்லா பைக்கும் வாங்க பாக்குறேன். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனூர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெருப்பப்பட்ட வர்ணியானந்தகுமார் வேண்முருவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கீர் வைத்தியா உலகான்பட்டி ராவணா சூறாவளிய நீ வாடா. மூன்றாவதாக அமரியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் வேண்படுவா. நான்காவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் புலியடி சொல்ல போன ரஞ்சிதா பேக்கரி. 4 வண்டிகள் தனியாக. நம்ம பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. கத்தாவிடாம கத்தாவிடாம பைக் வந்துரு. வேணுமையாப்படும் வேணுமையாப்படும். தம்பி இந்த மஞ்சள் சட்டை பைக் யாருக்கு வந்துருங்க.
ஓட்டிங்க லைட்டா.
கட்டமாட்டு சட்டை மஞ்சள் சட்டை வெள்ளை சட்டை வந்தாங்களா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை 17 வடிகளிலே ஓட்டுவரின் சாரதி கொட்டவரி நான். இரண்டாவதாக நாடம்பட்டி வாழைக்கேணி வைத்தியா.
உரங்கன்பட்டி ராவணன் மேன்மோடு ஓட்டி வருகிற சாதி ஐயம்பத்தான்பட்டி மணிக்காலை. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. ஸ்கூட்டி வா, யாரு வாங்குடா. வேணுமா வேணுமா. மூன்றாவதாக அவனியாபுரம் அரசு நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதா தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் பெரியவர்கள் சொல்ல போன ரஞ்சிதா பேக்கரி. தம்பி பைக் வா, பைக் வா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
ஆட்டுப்புழுக்க ஆட்டுப்புழுக்க மாதிரி நல்லா இருக்குது. உடம்பு படுங்க. வேணுமா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நற்புவ பட்டியா அவனியா பிரமா நகரம் பட்டியா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? தம்பி வீட்டுக்கு கம்மியில் மாடு நாலு மாடு சேர்ந்துருச்சு. ஊரிய கவனா. ஏ இந்த பைக் யாரா வாங்க, எல்லாரும் ஓடா போடா. மரியாதை கேட்க மாட்டியா? டேய் அந்த ஊழச்சட்டை பட்சத்தில் யாரா வாடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நற்புவப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக நேரும்பட்டி வாழுக்கு வைத்திய உரகன்பட்டி ராவணார். மூன்றாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் வேண்முருகா. நான்காவது உதவியவர் தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் பெரியவர் ரஞ்சிதா பேக்கரியா. நான்கு வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? இந்த நெற்பப்பட்டி பைக்கெல்லாம் ஓட்டுறாரு யாரும் ஊர சட்டா பெரிய திருஞானா நெற்பப்பட்டி வர்ணிகா நந்தகுமார்.
சொல்லுப்பா. ஏன்
டேய் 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 உள்ளூர் பைக்கே இப்படி இருந்துன்னா என்னடா? இரண்டாவது பெறுவதற்கு நேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா.
உங்ககிட்ட ஏன்டா பேசணும் அதுக்கு?
மூன்றாவது அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார்.
ஆ
நான்காவது உதவி தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ஸ்கூட்டி வாயா.
ஆ
தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பெரியவர்கள் ரஞ்சிதா பேக்கரியா.
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாடு பிடாரி காலா வேண்டோட பிடாரி காலா பாகனேரி ஆனந்த பார்த்திபனா நெருப்பப்பட்ட எதிரியா சர்வீஸ் குமாரா.
ஆமாம் ஆமாம் ஆமாடா. சரி இரு கூப்பிட்றேன், வீடியோ எடுத்துக்கிறீங்க. இரு இரு கூப்பிட்றேன் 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 ஒரு நிமிஷம்.
கடுமையானவராடா. சின்ன மாநில மகன்யா. யாரும் வரது இருக்கீங்க, பாவம் யாரும் முடிச்சுக்கிறாங்க. எந்த பஞ்சாயம் பண்ணிக்க கூடாது. மாடு சைடில் வரும்போது உள்ளாட்டி வெட்டி விட்டு வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டையூர் நந்தனா ஐயமுத்தான்பட்டி மணிக்காரையா கோட்டையூர் கணேசனா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த அஜிதா கடுமையான போராட்டம். வேணுமாப்பா பைக் வாப்பா, வீடு வாப்பா, இறக்கம் வீடு வந்துரு. அந்த கருப்பு சட்டை பைக்கு சேப்பு சட்டை பைக்கு எல்லாரும் வா மேல. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நற்புவப்பாட்டி வருகிறா நந்தகுமார். தமிழ் அந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரா? இப்ப ஸ்கூட்டி யாரா?
நிப்பாட்டியா தம்பி, நிப்பாட்டி பைக் நிப்பாட்டியா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக நேரம்பட்டி வாடிக்கையணி வைத்தியா உறங்கன்பட்டி ராவணார். மூன்றாவதாக அவதியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். நான்காவதாக புளியூர் ரசிகா பேக்கரியார். தம்பி மூணாம் மாடி பின்னாடி வர ஸ்கூட்டி நிப்பாட்டிடுற.
ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தகுடி நந்தனா, ஐயமுட்டாட்டுப்பாட்டி பரிகாலையா, கோட்டையூர் கணேசனா. மேம்பட விருப்பு பாப்பா, விருப்பு பாப்பா. தம்பி பச்சை சட்டை, பச்சை சட்டை எல்லாம் போய்க்கு வா. வாங்கடா தம்பி. ஓட்டாளி இல்லாட்டியும் மறைச்சு ஓடிக்கிறீங்க. யாரும் மறைக்க கூடாது. இந்த வாரத்துல இருந்து அந்த வாரத்துக்கு போடக்கூடாது. அவங்க மாட்டும் நேரம் ஓடிக்கிறீங்க. முதல் பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தம்பி அந்த 3 பேர் ஒரு பைக் யாரு நிப்பாட்டி? மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டியா வேணுமில்ல போட்டு. அந்த மூணாம் மாடு போய் ஒரு 3 பேர் கொண்டு போய்க்க ஒரே கால நிப்பாட்டிடுற. முதலில் ஒரு ஒருத்த முதல் பரிசு பெறுவதற்கு பாகநீர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா. இந்த வந்துட்டாங்கடா, எல்லா பைக்கும் வந்துட்டாங்கடா. ஓட்டு புங்குறெல்லாம் வந்துட்டீங்களா? 5 பரிசு இருக்கு. யாரு பிறந்தவர் வர்றீங்க? அறிவு நிப்பாட்டுறா, பைக் நிப்பாட்டுறா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு.
ஏண்டா அவன் முதலில் ஒரு ஒருத்த முதலாவதாக பாகநீர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெருப்பப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவது அண்ணன் வேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
நான்காம்பட்டி ராவணன் தம்பி விருதுவா. மூன்றாவது அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். நான்காவது அப்படியே நம்ம ரஜினா பேக்கரி போடுப்பா. தம்பி பத்த பைக் வா போற காலி கேட்கறது. அப்புறம் திட்டு போடுவேண்டா. அப்புறம் யாருன்னு பார்க்க மாட்டேன். எல்லாரும் திட்டு வந்துடும். முதல்ல முதலில் ஒரு ஒருத்த முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெருப்புப்பட்டி வர்ணியா நந்தகுமாரோட வீடு முதலாவதாக. இரண்டாவதாக முன்னெடுக்க வேம்பட்டி வாழைக்கு வேலியா. பைக் வா, பைக் வா, யாரு ஓரம் கட்டிக்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, ஐயமத்தாம்பட்டி மணி காளையா, கோட்டையூர் கணேசனா. 17 வடிகளிலே 3 வடிகள் தனியாக. முதல் பரிசு தம்பி இந்த 3 பேர் பைக் முன்னாடி. சொல்ல கால் வைக்கலையாடா? ஏன்டா அப்படி பண்றியா தம்பி? யாரு இந்த ஸ்கூட்டிய நீ வாடா. அப்புறம் எல்லாம் பைக் வா. மாட்டுக்கு உள்ள பைக் விடுங்கடா, மாட்டுக்கு பைக் விடுங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, வேறு மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வலது பக்கம் யாரு? விருப்பு கோப்பா, விருப்பு கோப்பா, விருப்பு கோப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பாகவேடு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் மருத்துவப்பட்டு வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா உரகன்ப தம்பி உள்ளோட்டு வண்டியில ஏறியா? மாடு சைடில் வரும்போது உள்ளோட்டு வண்டியில ஏறு. ரெண்டு மூணு உள்ளோட்டி மாடு சைடில் வரும்போது யாரும் எழுதக்கூடாது. கணேச உள்ளோட்டு வண்டியில இருப்பா, கணேச உள்ளோட்டு வண்டியில இருப்பா. வேன் போடுப்பா. கணேச உள்ளோட்டு வண்டியில ஏறு.
போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டையூர் நந்தனா, கோட்டையூர் கணேசனா. தம்பி உள்ளோட்டு வண்டியில ஏறியா நந்தை உள்ளோட்டி அவங்க வரது ஓடிக்கிறப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகநேரி சின்ன திருஞான மரிய திருஞானா நர்மப்பட்டி வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் வேண்முவா தம்பி பைக் வாயா. மூன்றாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேண்டிய வைத்தியா. ரெண்டு உள்ளோட்டி வட்டியில, ரெண்டு உள்ளோட்டி வட்டியில ஏறியா. ஏ நந்தா உள்ளோட்டி வட்டியில இருக்கு, அது ஏறிட்டு என்ன? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். ஏன் பொறுப்பா பைக் வாப்பா, பைக் வாப்பா, ஏத்தப்ப வர பசங்க பாருங்க. முதல் பரிசு காரு நந்தா காரியா. ஏய் ஆத்தாடி வேணுங்களா பைக் வா, பைக் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை முறையை கொடுத்தான நர்சப்பட்டி வண்டியா நந்தகுமார். மூன்றாவது நகரம்பட்டி வாழைக்கு வைத்தியா உரங்கான்பட்டி ராவணன். ஓட்டாளர் கவனம் வலது பக்கம் பஸ் நிற்கிறேன். ஓட்டாளர் கவனம் வலது பக்கம் பஸ் நிற்கிறேன். தம்பி பைக் வாங்க நேரம் போட்டு ஓட்டுடா எங்க பாக்குறேன்? எங்க பெரிய பெரிய எங்க பெரிய பெரிய உள்ளோட்டி வண்டியில ஏறியா தம்பி, உள்ளோட்டி வண்டியில ஏறிங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஏ பாரா என்னடா சேர்த்துக்கிட்ட நீ என்ன என்ன ஏத்துட்ட?
ஓட்டிங்க ஓட்டிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
என்ன நீ என்ன ஏத்துட்ட? நீ உனக்கு என்னடா? நீ யாரா? நீ என்ன ஏத்துட்ட? சொல்லிக்கிட்டு இருக்கியா? அப்புறம் என்ன உடனே யாரு? எல்லாருக்கும் ஒரு சட்டம். நீ என்ன பேசுற?
மாடு பிடிக்கிறாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரமா நெசவப்பட்டியா? அவனியாபுரமா பாகநேரியா நகரம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது சின்ன திருஞான பெரிய திருஞானா பாகநேரியா நெசவப்பட்டி ரதியா நந்தகுமார். மூன்றாவது நகரம்பட்டி வாழ்க்கையில் வைத்தியா உலகம்பட்டி சூறாவளி போய் வாடா. பூத்ரா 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 நாராயண வேண்முருவா வேண்முருவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வைத்திய உலகம்பட்டி ராவணா.
ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக சின்ன திருஞான பெரிய திருஞானா. வேண்முருவா வேண்பூர்பா வேண்பூர்பா வேண்பூர். தம்பி பைக் எல்லாரும் வா. பைக் வந்துரு, பைக் வந்துரு, பைக் வா.
மாடு அப்படிதாங்க வருது, பதறீங்க நீங்க.
அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமிக்குமார்.
நிப்பாடுங்க நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
பிரியாணி இரண்டாவது நேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா உரங்கான்பட்டி ராவணார்.
ஸ்டாப் பண்ணவே இல்லை.
மூன்றாவது சின்ன திருஞானம் பெரிய திருஞான நெசவப்பட்டி வர்ணியா நந்தகுமார்.
யாரா ஒண்ணு வானே.
ஓட்டால் உள்ளோட்டி விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறிக்கப்படாங்க.
இப்ப வாங்கிடுறேன்.
ஓட்டால் உள்ளோட்டி விரசு ஓடிக்கிறீங்கப்பா. நான்காவது பரிசு பெறுவதற்கு பாகனூரிய ஆனந்த பார்த்திபா. பாகனூர் ஆனந்த பார்த்திபா நான்காவதாக. ஐந்தாவது.